தமிழ் சினிமாவில் அடுத்த சூப்பர் ஸ்டார் என ரசிகர்களால் கொண்டாடப்படும் விஜயின் நடிப்பில் வெளியான மதுர படத்தில் ஹீரோயினாக நடித்து மக்களை ஈர்த்த நடிகை ரக்ஷிதாவின் லேட்டஸ்ட் போட்டோஸ் இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு உள்ளிட்ட பிற மொழி பட நடிகைகள் பலர் தமிழ் சினிமாவில் நடித்து மிகவும் பாப்புலராக வலம் வந்தனர். இதில் சில நடிகைகளுக்கு மார்க்கெட் இல்லாததால் வந்த வேகத்தில் மீண்டும் சொந்த ஊருக்கே திரும்பினர். சிலருக்கே மார்க்கெட் குறையாமல் இங்கேயே டோட்டலாக செட்டில் ஆகிவிட்டனர். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு simbu நடிப்பில் வெளியான dham என்ற படத்தில் ஹீரோயினாக நடித்து தமிழ் சினிமாவில் என்ட்ரி கொடுத்தவர் நடிகை rakshitha. ரசிகர்கள் மத்தியில் இந்த படம் அமோக வரவேற்பை பெற்றது. அதேபோல் யாருப்பா இந்த புதுமுக நடிகை என ரசிகர்களும் நோட் செய்தனர். இந்த படத்தை தொடர்ந்து அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் கிடைக்காததால் தெலுங்கு, கன்னட மொழி படங்களில் செம ஆக்டிவாக ஏராளமான படங்களில் நடித்து ஸ்டார் நடிகையாக வலம் வந்தார். பின்னர் நீண்ட இடைவெளிக்கு பின் தமிழில் சான்ஸ் கிடைத்து மீண்டும் என்ட்ரி கொடுத்துள்ளார். ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு விஜய் நடிப்பில் வெளியான மதுரை திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டானது. இந்த படத்தில் விஜய்க்கு ஜோடியாக நடித்து மீண்டும் தமிழில் ரீ என்ட்ரி கொடுத்தார் rakshitha. இந்த படத்தில் மாடர்ன் ட்ரெஸ், குட்டியான ட்ரெஸ் என கிளாமரில் கலக்கி ரசிகர்களை ஈர்த்துவிட்டார். கிளாமரில் மக்களை கவர்ந்த ரக்ஷிதாவுக்கு அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் தேடி வரும் நிலையில் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மீண்டும் தோல்விதான். தமிழில் பட வாய்ப்புகள் இல்லாததால் மீண்டும் கன்னடம், தெலுங்கு மொழி படங்களில் ஸ்டார் நடிகையாக வலம் வந்தவர். படங்களில் நடித்துக் கொண்டிருந்த பொழுது திருமண வாழ்க்கைக்குள் ஐக்கியமாகிவிட்டார் rakshitha. திருமணத்திற்கு பின் அவ்வப்பொழுது சினிமா பக்கம் தலையை காட்டி வந்த rakshitha ஒரு கட்டத்தில் கணவர், குழந்தை என குடும்ப வாழ்க்கையை கவனிக்க தொடங்கினார். அதேபோல் சோசியல் மீடியாக்களில் மிகவும் ஆக்டிவாக இருக்கக்கூடியவர் rakshitha. கணவர், குழந்தைகளுடன் போட்டோ எடுத்து அதனை இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் செய்து லைக்குகளை அள்ளி வருகிறார். இந்த நிலையில மதுரை படத்தில் செம ஸ்லிம்மாக ஹாட்டாக இருந்த rakshitha தற்பொழுது உடல் எடை கூடி கொழு கொழு என ஆளே மாறிவிட்டார். இவரின் குடும்ப புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம Cine Timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.